மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தேர்ட்டி எயிட் நேஷனல் கேம்ஸ் பதக்கங்களை குவித்த நூற்றி ஐம்பத்தெட்டு வீரர்களுக்கு வீராங்கனையுக்கு நாலு கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டி உயர்வியல் ஊக்கத்தொகையை வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியை உங்கள் உங்களையெல்லாம் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த பெருமை அடைகின்றோம் மகிழ்ச்சி அடைகின்றோம் உங்களை எல்லாம் வாழ்த்துகின்றோம் விளையாட்டுத் துறையில தமிழ்நாட்டு வீரர்கள் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு ஏராளமான சாதனைகளை தொடர்ந்து படைச்சிட்டு வரீங்க இந்த மேடையில் கூட தடகள எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடி தோடு வருகின்ற தடகள வீராங்கனை தங்கை வித்யா ராம்ராஜ் அதே போல் தேசிய நீச்சல் சாம்பியன் தம்பி பெனடிக் ரோஹித் அவர்களும் இன்றைக்கு இந்த உங்களோடு நம்மளோட அமர்ந்திருக்கிறாங்க விளையாட்டுத் துறையில சாதிக்க தொடுக்கின்ற பல வீரர்களுக்கு தம்பி ரோஹித் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு ஒரு முன்மாதிரி நீச்சல் வீரனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் சின்ன வயசுல தனக்கு காலில் காயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீண்டு நீச்சல் பயிற்சியில் ஈடுபட்டு இன்றைக்கு பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து படுத்து படிச்சுட்டு வர முதன் முறையாக லெவன்த் ஏசியன் ஏஜ் குரூப் சுவிமிங் சாம்பியன்ஷிப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அவர் பங்கேற்றார் இந்த முறை முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு போட்டியில் தங்கம் வென்று இன்றைக்கு சாதனை படைச்சிருக்கிறார் தங்கம் மட்டுமல்ல ஐம்பது மீட்டர் தூரத்தை டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் த்ரீ நைன் செகண்ட்ஸ்ல நீந்தி இன்னைக்கு ரெக்கார்டில் இடம் பெற்றிருக்கிறார் தம்பி ரோஹித் அவர்கள் அதேபோல் தேசிய விளையாட்டு போட்டியில் ஆறு பதக்கங்கள் வென்று அவர் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கே பெருமை தேடி தந்திருக்கிறார் திரு ரோஹித் அவர்கள் எஸ்டிஐடைய எம்ஐஎம்எஸ் திட்ட வீரரான தம்பி ரோஹித் இன்னும் பல சாதனைகள் படைக்க நாம் அத்தனை பேரும் வாழ்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போல தேசிய தடகள வீராங்கனை தங்கை வித்யா ராமராஜ் இங்கே வந்திருக்கின்றார் எஸ் விடுதி மாணவியான தங்கை வித்யா நைன்டீன்ல பிடி உஷா அவர்கள் நிகழ்த்திய சாதனையை ஈக்குவல் செய்யும் விதமாக டூ தௌசண்ட் ஃபோர் டூ செகண்ட்ஸில் ஓடி சாதனை நம்முடைய தங்கி அவர்கள் ஆசிய விளையாட்டு போட்டிகள்ல வெண்கல பதக்கம் பெற்றவர் வீரராகவும் திகழ்ந்து வருகின்றார் தற்பொழுது நடைபெற்ற முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிகள் வெவ்வேறு பிரிவுகளில் ஒரு தங்கம் ஒரு வெள்ளியை வென்று சாதனை படுத்திருக்கிறார் அவர்கள் இரண்டு பேருக்கும் நம் அனைவரும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அவரு வெற்றி பெற்ற அத்தனை பேரும் மெடல் சடைச்ச அத்தனை பேருக்கும் நம்ம அத்தனை பேரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் உத்தரகாண்டில் நடந்த முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிகள்ல தமிழ்நாடு சார்பாக கலந்துகிட்ட நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர்ல தொண்ணூத்தி ரெண்டு பேர் கலந்துகிட்டவங்க ஹண்ட்ரட் பிப்டி எயிட் அதுல மெடல் வின் பண்ணவங்க நைன்டி டூ நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர்ல தொண்ணூத்தி ரெண்டு பதக்கங்களை வின் பண்ணிட்டு வந்திருக்கீங்க உங்களுடைய இந்த மகத்தான சாதனையை அங்கீகரிக்கிறோம் உங்களை எல்லாம் நேர்ல சந்திச்சு வாழ்த்து தெரிவிக்கணும் பாராட்டணும் அப்படின்ற தான் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பெயர்ல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் நேஷனல் கேம்ஸ் முடிஞ்சு ஐந்தே நாளில உங்களுக்கு இந்த ஐ கேஷன் சென்டர்ஸ் தரப்பட்டிருக்கு எப்படி நீங்க ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்கீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்டும் இந்த நிகழ்ச்சி மூலம் ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்கோம் இந்தியாவிலே இந்த மாதிரி வெற்றி பெற்ற வெற்றி பெறுகின்ற வீரர்களை உடனுக்குடன் கௌரவப்படுத்துகின்ற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான் இன்னும் பெருமையோட சொல்லணும்னா சென்ற ஜனவரி மாதம் தான் சர்வதேச அளவுல மெடல் சென்ட் பண்ண ஆயிரம் வீரர்களுக்கு இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையாக சுமார் இருபத்தி நாலு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாயை முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேரில் கொடுத்தோம் இன்னைக்கு பிப்ரவரி மாசம் இந்த பிப்ரவரி மாசத்துல இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு பேருக்கு ஐ கேஷ் இன்சென்டிவ்ஸ் இன்செண்டர் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ருபீஸ் கொடுக்குறோம் இதே மாதிரி இந்த ஹண்ட்ரட் கலந்துகிட்ட நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர்ல இருபத்தி ஒன்பது பேர் நம்முடைய விளையாட்டு வீரர்கள் உங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் முதன்முறையாக சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை திட்டத்தை துவங்கி வச்சாங்க இதுவரைக்கும் இந்த சாம்பியன்ஸ் மூலம் தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளை அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைக்கு கிட்டத்தட்ட பதினேழு கோடி ரூபாய் இந்த உதவி செஞ்சிருக்கிறோம் விளையாட்டுத்துறைக்கு நம்முடைய அரசு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்குன்னு இதை விட ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் கிடையாது எடுத்துக்காட்டு கிடையாது அது மட்டும் மட்டுமல்ல விளையாட்டுத்துறையும் மற்ற துறை மாதிரி தான் விளையாட்டு துறையும் தேர்ந்தெடுக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிச்சயம் சாதிக்கலாம் விளையாட்டு துறையில திறமை இருந்தால் அரசு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு நிலைமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கு விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத சிறப்பு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எண்பத்தி நாலு வீரர் வீராங்கனைக்கு தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பணி நியமன ஆணைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கைகளாலே வழங்கியிருக்கின்றார் ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் தன்னம்பிக்கையோடு விளையாடுங்க உங்களுக்கு என்றைக்கும் நம்முடைய மானும் முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துறையும் நம்முடைய அரசும் என்றென்றைக்கும் உங்களுக்கு கூட நிற்கும் இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருத்தரையும் நான் இன்னும் சிறப்பாக அதிகமாக பாராட்டுகின்றேன் ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடந்த தேசிய விளையாட்டு போட்டிகளில் நீங்கள் கலந்துக்கிட்டு நம்முடைய தமிழ்நாடு நம்ம ஸ்டேட் பத்தாவது இடத்த பிடிச்சோம் இன்னைக்கு முன்னேறி சிக்ஸ்த் பிளேஸ் ஆறாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம் சீக்கிரம் முதல் இடத்துக்கையும் பிடிப்போம் அப்படின்ற நம்பிக்கை உங்களை பார்க்கும்போது இருக்குது அது உங்க கையில தான் இருக்கு அதற்கு உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க இந்த அரசு அதை செய்து தருவதற்கு தயாராக இருக்கு என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த உலகத்துல எந்த மூலையில விளையாட்டு போட்டிகள் நடந்தாலும் தமிழ்நாட்டு திறமையாளர்களை அதில் கலந்து கொள்ள வைப்பது இந்த அரசினுடைய கடமை ஓர் அண்ணனாக நான் என்றைக்கும் உங்களுக்கு கூட நின்று உங்களுக்கு எல்லா வகையிலும் துணை நிற்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உயரிய ஊக்கத்தொகை கேஷ் இன்சென்டிவ்ஸ் பெற வந்துள்ள அத்தனை வீரர்களுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்